என் பெயர் புவிதா. ஒன்னாம் வகுப்பு. மத்தலே விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கை வாலாட்டு, குள்ள நரியை தாளாட்டு, சின்ன முயலை மேலே கொட்டு, சிங்க குட்டியை தாளம் தட்டும். எல்லோரும் தானே சேர்ந்துக்கிட்டு ஏலேலும் பாடிக்கிட்டு ஒன்றாக தானே சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. உடலில் எல்லாம் இடிக்கலாம், உருண்டையாக பிடிக்கலாம், உருவுக்கு எல்லாம் குறுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம், ஊர்வலமாய் போகலாம், ஊதா போ பார்க்கலாம், ஊதலூதி மகிழலாம், ஊஞ்சலிலே ஆடலாம். எலி ஒன்று இருந்ததாம், எறும்பு மேலே நின்றதாம், எறும்பு ஒன்று கந்ததாம், எள்ளுருண்டை தந்ததாம். ஏணி மேலே ஏறலாம், ஏறு ஏறு இறங்கலாம், ஏழு பழங்கள் பிடிக்கலாம், ஏழு வண்ணம் பார்க்கலாம். கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்குது, அங்கே போறீங்க. கம்பளி சட்டை ஜுரம் இருக்குது, யாரு தந்தாங்க? அந்த கடவுள் தந்த சொத்து தான், வேற யாருங்க? மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், அழகான மாம்பழம், தங்க நீர மாம்பழம் உங்களுக்கு வேண்டுமா? இங்கே ஓடி வாருங்க, தம்பி தங்க இருவரும் பங்கு போட்டு தின்னலாம். எலியாரே எலியாரே எங்கே போறீங்க? எலிசபெத்து ராணிய பார்க்க போறீங்க. ஏழு கடல் தாண்டி போனா எப்படி போவீங்க? ஏரோப்ளேன் டிக்கெட்டு வாங்கி பறந்து போவீங்க. வயில பசி எடுத்தா என்ன செய்வீங்க? மழக்கம்பால பஜ்ஜி பண்டை வாங்கி சாப்பிடுவீங்க. டிவியில் டிவி டிவியை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. குள்ள குல வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலும் சாய் மேலும் கீழும் பாயும், மெல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து. சின்ன சின்ன பந்து சிறுமி ஆறும் பந்து, எட்டி வாங்கி உதைச்சா எங்கே போகும் பந்து. நன்றி.